அது நான் ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள், பல்வேறு திட்டங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவாக அளித்திருக்கின்றேன். அதில் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது, அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமே நேற்றைக்கு முன்தினமே மாண்பு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை மனுவாக கொடுத்துருக்கிறோம். எஸ்எஸ்ஏ கல்வி திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனுலாம் கொடுத்துருக்குறோம். ஏன்னா ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொள்கை இன்றைக்கு பேர அண்ணா காலத்திலும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி, மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி, தமிழகத்தில் இருமொழி கொள்கை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாடு, அதையே தொடர வேண்டும் என்று அவரிடத்தை வலியுறுத்தி மனு கொடுத்துருக்கிறோம்.
கிடக்கும் சக்திகளை ஒன்றிணைக்க வேணும்னு O P S பேசியிருக்காரு சார்.
அவர் எப்போ வேணாலும் பேசிகிட்டே தான் இருக்கிறாரு,
ஏதாவது வாய்ப்பு இருக்கு சார்? சார் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் இனி சாத்தியமே கிடையாது.
சார் இவ்வளவு.
பிரிந்தது பிரிந்தது தான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது, அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது, படகுகளை சேதப்படுத்துவது, அவர்களை கைது செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது.